இந்த குடும்பத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது யாரெல்லாம் சிரிக்கிறீங்களோ தயவுசெய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஹியூமர் ஹியூமரு இந்த படத்தில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நான் மூணாவதாக ஒரு படம் சொன்னேன் இல்லையா, சுப்ரீம்னு. அவர் போய் எப்படி அர்த்தராத்திரியில் கனவு வந்து விடிஞ்சதும் போய் கட்சியை அடமா சரி குடும்பத்தை அடமானம் வச்சுட்டு வந்தாரோ அந்த மாதிரி இவர் தினம் தினம் கனவு காணுவார், தினம் தினம் ஒரு ஒரு மாதிரி ஆவார், தினம் தினம் ஏதாவது ஒரு கட்சி கூட போய் கட்சியை அடமானம் வைப்பார். அப்படியான ஒரு குடும்பம் சேர்ந்தவர் தான் இவர். இவர் என்னன்னா ஒரு நாள் இந்த குடும்பத்தை குடும்பத்துக்குள்ளே இருப்பார், இன்னொரு நாள் இலை கூட இருப்பார், இன்னொரு நாள் சூரியன் கூட இருப்பார், அப்புறம் பூ, கடைசியில் தான் குடும்பத்தில் இருக்கிறதே மறந்து போயிடுவார், இஷ்டத்துக்கு பேசிக்கே இருப்பார். அதனால் இந்த படம் முழுக்கவே இவரை பார்க்கும்போது மட்டும் குபீர் குபீர்னு சிரிப்பு வந்துக்கே தான் இருக்கும். நல்லாவே ஹியூமர் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தெரியுது. இந்த குடும்பம் யார் கூட இருக்குது, தனியாகவே நிற்குமா, இல்லை எங்கேயாவது போய் சேருமா, இல்லை கலைச்சிருமா, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதையும் நினச்சாலும் சிரிப்பாகவே வந்துக்கே இருக்குது. அந்த லட்சணத்தில் இருக்குது இந்த குடும்பம். கடைசியாக நம்ம திரையுகத்தில் பார்க்க போகிற படம் இவங்க தான். இவங்களையுமே கூட்டணி விரிசல் அப்படின்னு ஆரம்பித்து போயிடுச்சு. ஏன்னா கூட்டத்தில் ஒரு கருப்பாடு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், அடித்து விரட்ட ஆரம்பிச்சிருவோம். எங்கள்லையுமே ஒரு கோட் இருக்குது. நேற்று தான் இதை கண்டுபிடிச்சேன். அதுவும் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சா கண்டுபிடிச்சேன். என்ன ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பேர் மேலே பார்த்தீங்களா? இது எப்படியும் பிரிஞ்சு போய் தனியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிடும், க வாங்கிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த லட்சணத்தில் போனால் கூடிய சீக்கிரம் இந்த குடும்பம் விளங்காது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இது மாதிரி அப்பப்போ இது மாதிரி நட நட நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னிலேருந்து நான் சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் எப்போல்லாம் ஸ்டோரி வருதோ அப்போல்லாம் எக்ஸ்க்ளூசிவாக இதை நான் காட்டுவேன். இது newstn மேலே சத்தியம். ஓகே, கடைசியாக வந்து என்ன சொன்னேன் தெரியுமா, காந்தியோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்.